Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gold saving tips தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா தங்கத்தை வந்து வாங்கவே முடியாதோ அப்படின்னு நினைக்கிறோம். நான் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தங்கம் சேமிக்க முடியாதவங்க கூட கண்டிப்பாக தங்கம் சேமிக்க முடியும், இப்படியும் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விதமான சேமிப்பு ஐடியா நான் ஃபாலோ பண்ணுறதை உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோல்டை வந்து நான் தொடர்ந்து சேவ் பண்ணுறதுனால இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதங்களில் நான் சேமித்த தங்கம் எவ்வளோ, அந்த தங்கத்தினால எனக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோ அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கும் பொழுது நீங்களுமே முடிஞ்ச வரைக்கும் இந்த தங்கத்தில் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த மூன்று மாதத்தில் சேமித்த தங்கம் எவ்வளோ, அதில் வந்து நான் வந்து எவ்வளோ லாபம் எனக்கு கிடச்சிது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஜ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜ ஜனவரியிலேருந்து பிப்ரவரி, மார்ச் மூன்று மாதங்களில் நான் சேமித்த தங்கம். என்ன தங்கம் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒவ்வொரு மாதமும் மாதத்திற்கான ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கோல்டு காயின்ஸ் வந்து சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதையுமே ஒவ்வொரு மாதமும் நான் ஷேர் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சேமித்த கோல்டு காயின்ஸு. இது வந்து இந்த மூன்று மாதத்தில் இவ்வளோ சேமிச்சனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. மூன்று மாதத்தில் இவ்வளோ கண்டிப்பாக என்னால் சேமிக்க முடியாது. அப்பப்போ சேமித்ததை நான் வந்து மொத்தமாக சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னால் முடியும் பொழுது உங்களாலையும் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற வியூவர்ஸ் வந்து இப்போது இன்னைய ரேட்டுக்கு இந்த மாதிரி அரை கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னாலே நாலாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் தேவைப்படுது. இதை எங்களால் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து சேமிக்கவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை அப்பப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி மைல்டாக ஒரு கோல்டு வந்து நம்மளால் வாங்க முடியும். இது பார்த்திங்க அப்படின்னா நூறு மில்லிகிராம். இந்த நூறு மில்லிகிராம் பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறேங்க. ஜிஆர்டியில் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து லோக்கல் ஷாப்பில் வந்து எல்லா க கடையிலையும் கிடைக்குது. ஸ்ரீகுமரனில் வந்து கிடைக்குது. எனக்கு எந்த கடைகளில் கிடைக்குதோ அதுதான் எனக்கு வந்து தெரியும். வேறு ஏதாவது கடைகளில் இந்த மாதிரி நூறு மில்லிகிராம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்ல சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வாங்குறதுக்கு உங்கள் கையில் இன்னைய ரேட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ் இருந்தால் வாங்கிட முடியும். நம்மளாலேயும் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நூறு மில்லிகிராம் அப்பப்போ வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறதுக்காக தான் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என் எவ்வளோ சேமிச்சிருக்கேன் மூன்று மாதத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து டூ கிராமு, இது வந்து ஒன் கிராமு. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கியிருப்பேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சிலது வந்து நம்ம வந்து ஸ்ரீகுமரன்லேயும் வாங்கியிருப்பேன். சில நேரம் வந்து லலிதா ஜுவல்லர்லேயும் வாங்குவேன். அப்பப்போ எங்கே வந்து எனக்கு வந்து தோணுதோ அங்கே வந்து வாங்கிட்டு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கோல்டு காயின் வாங்கும் பொழுது என்னெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த மாதத்தில் என்ன, இந்த மூன்று மாதத்தில் என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னால் ஒரு நூறு மில்லிகிராம் தான் வாங்க முடிஞ்சுச்சு. அதாவது நியூ இயர் அன்னைக்கு என்னால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அன்னைக்கு நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி அறுபது ரூபா கொடுத்து நூறு மில்லிகிராம் தான் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லலிதா ஜுவல்லரியில் வாங்கியிருக்கேன். அது என்னைக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஜனவரி மாதத்துலேயே வந்து ஒன்றாம் தேதிக்கும் முப்பதாம் தேதியும் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் நாளும் வாங்கியிருக்கேன், கடைசி நாளும் வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மாதத்தில் ஒரு முறை கண்டிப்பாக வாங்கிடுவேன் அப்படிங்கிற டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருக்கேன். அன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா. அப்போது இந்த ஒன்றாம் தேதிக்கும் இந்த முப்பதாம் தேதிக்குமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா நம்மளுக்கு வித்தியாசம் இருக்குது. அன்னைக்கு எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கிறது நானூற்றி தொண்ணூத்தெட்டு மில்லிகிராம், அதாவது அரை கிராம் வந்து வாங்கியிருக்கேன். அன்னைக்கு அரை கிராம் வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. அதாவது கிட்டத்தட்ட நான் வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து அரை கிராம் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் நான் லலிதா ஜுவல்லரியில் தான் வாங்கியிருக்கேன். இது என்னைக்கு வாங்கியிருக்கேன்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாங்கியிருக்கேன். அன்னைக்கு கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி பத்து ரூபா. அப்போது இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா முப்பதாம் தேதி இருந்துச்சு. அதே ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி பத்து ரூபா. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஐநூறுரூவா இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு மாதத்தில். இங்கே எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வாங்கினது இருபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிராம் வாங்கியிருக்கேன். அதாவது ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது, அதாவது ரெண்டு கிராம் அப்புறம் ஐநூறு மில்லிகிராம். அங்கே வந்து எவ்வளோ வாங்கினேன்னா ரெண்டரை கிராம் வாங்கியிருக்கேன். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டரை கிராம் வந்து நான் வந்து எதிர்பார்க்காம எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கோல்டாக மாற்றி வச்சிட்டேன். இப்படி கோல்டாக மாற்றி வச்சதுனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா, ரெண்டு கிராமுக்கு ஆயிரரூவா, ரெண்டரை கிராமுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த ஒரு கோல்டு காயின்லேயே எனக்கு வந்து சேவ் ஆகிருக்கு. அடுத்ததாக நான் வாங்கின தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் தினத்தில் வாங்கினது. இதை வந்து வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் என்னால் கொஞ்சம் ஷெட்யூல் வந்து பிஸியாக இருக்கிறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியல. இந்த மகளிர் தினத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு கோல்டு காயின் வாங்கினேன். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மில்லிகிராம், அதாவது ஒரு கிராமுக்கு ஐந்து மில்லிகிராம் வந்து கம்மியாக இருந்துச்சு. இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினேன். அன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி நாற்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா கூடுதலாக இருக்குது. இப்போ நம்ம வாங்கினதை பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாய ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி பத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நாற்பது. இது மாதிரி நாலு முறை வந்து என்னால் வாங்க முடிஞ்சிருக்கு. இந்த நாலு முறை வாங்கின தங்கத்தில் எனக்கு எவ்வளோ சேவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து உங்களோட நான் வந்து தெரிஞ்சுக்கணும், தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து இப்படி சிம்பிளாக எழுதியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஜனவரியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும்போது ஒரு கோல்டு காயின் வாங்கினேன். ஏழாயிரத்தி அறநூற்றி பத்துலேயும் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அடுத்தது பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி பத்து ரூபாய் கோல்டு ரேட் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி மார்ச்சில் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி எட்டாயிரத்தி நாற்பதுக்கு வாங்கியிருக்கேன். இப்போது எட்டாயிரத்தி நாற்பது அப்படிங்கிறது இன்றைக்கி நான் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் கோல்டு ரேட் வந்து இருந்துகிட்ருக்கு. இப்போது எனக்கு வந்து இந்த மூணு மாதத்தில் நாலு முறை வாங்கின கோல்டில் எவ்வளோ சேவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கும்போது எட்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னு நம்ம வச்சோம்னா இங்கேயே எனக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் எனக்கு வந்து சேவ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா, அதாவது எட்டாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து எவ்வளோ சேவ் ஆயிருக்குன்னா அறநூற்றி தொண்ணூறு. அதாவது இது வந்து ஒன் கிராமுக்கு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். பட் வந்து நான் ஒன் கிராம் வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒன் கிராமுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி பத்து. இந்த எட்டாயிரத்தி பத்து அப்படிங்கிறதுல எனக்கு வந்து இரநூத்தி தொண்ணூறுரூபா வந்து சேவ் ஆயிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் கிராமுக்கு. ஆனால் இந்த இடத்துல நான் வந்து ரெண்டரை கிராம் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா. அப்போ வந்து ரெண்டாயிரம் ரெண்டரை கிராம் அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு அறநூறு, இங்கே வந்து எனக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா சேவ் ஆயிருக்கு. இப்போ நான் வந்து ஒன் கிராமாக வாங்கியிருந்தா அடுத்தது வந்து எட்டாயிரத்தி நாற்பதில் ஒன் கிராம் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து ஒன் கிராமுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது ரூபா சேவ் ஆயிருக்கு. அப்போ டோட்டலாக இந்த மூணு மாதத்தில் நான் சேமித்த தங்கத்தில் one gram one gram one gram அப்படின்னு போட்டாவே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா. இதை வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறை நீங்கள் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுக்கு சேவ் ஆயிருக்கு. ஆனால் இங்கே வந்து நான் ரெண்டரை கிராம் வாங்கியிருக்கேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நான் எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டரை கிராம் வாங்கியிருக்கேன், இங்கே ஒரு அரை கிராம், மொத்தம் மூணு கிராம் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிராம், அப்போது நாலு கிராம் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து நூறு மில்லிகிராம் தான் வாங்கியிருக்கேன். இந்த நூறு மில்லிகிராமை விட்டுட்டு வெறும் நாலு கிராம் அப்படின்னு கால்குலேட் பண்ணால் கூட எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இங்கே ஒரு தௌசண்ட் ருபீஸு, இங்கே அமௌண்ட்டு, இங்கே இருக்கிற அமௌண்ட்டு இதெல்லாம் கூட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து எனக்கு வந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் சேவ் ஆகிருக்கு. பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், செய்கூலி சேதாரம்லாம் நீங்கள் கொடுத்துருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மார்ச் மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் ஜீரோ வேஸ்டேஜில் வந்து கொடுக்குறாங்க. அதனால் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நான் வந்து ரெண்டரை கிராம் வந்து அதனால தான் ரெண்டு தடவை வந்து நான் லலிதாவில் வாங்கியிருக்கேன். இங்கே வாங்கும்போது எனக்கு வந்து என்ன பண்ணலை அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து ஜீரோ பர்சன்டேஜில் இருந்ததுனால அந்த அமௌண்ட் எனக்கு சேவ் ஆனிச்சு. அதுவும் கூடுதலாக எனக்கு சேவ் ஆன அமௌண்ட்டு தான். இந்த மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த மாதிரி கோல்டை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். விலை என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் கையில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வந்து தங்கமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.